வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் காமராஜரை பற்றி பாடல் பாடப்போகிறேன். கண்ணுல கண்டாம் கண்ணுல கண்டாம் கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழைதான். மதியான சோத்ததான் மறந்தோம் தின்னதில்லை, மதியான சோத்ததான் மறந்தோம் தின்னதில்லை. கலர் கலராக அமிர்தமாக கிடைக்குது சோறு, கலர் கலராக அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுக்க செலவு செய்ய நதியில, சீருடைய தச்சு கொடுக்க செலவு செய்ய நதியில. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமன்றி புதுசு புதுசா திட்டங்களா, புத்தகத்தோட ஜாமன்றி புதுசு புதுசா திட்டங்களா. கண்ணுல கண்டாம் கண்ணுல கண்டாம் கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராசரே, எங்கள் காமராசரே. நன்றி, வணக்கம்.